திருமாவளவனுக்கு சாணி அடித்த திமுகவினர், கொந்தளித்த விசிகவினர். என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, திருச்செந்தூர்ல ஒரே ஒரு சிவருக்காக பயங்கர சண்டைங்க. இதுதான் மெட்ராஸ் படத்துல ப ரஞ்சித்து சொல்லியிருப்பார், ஒரே ஒரு செவரு, அந்த செ செவத்துக்கு சண்டைன்ற மாதிரி. திருச்செந்தூர்ல ஒரு பாலம், அந்த பாலத்துல ஒரு செவரு. அந்த செவரில் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு திமுகவுடைய விளம்பரத்தை அழிச்சிட்டு விசிகவினர் அவங்களுடைய தலைவர் திருமாவளவனுடைய பேரை எழுதுறாங்க. உடனே அங்கிருந்த திமுகவினர் என்ன செய்றாங்கன்னா, நேரம் வந்து திருமாவளவனுடைய பேரை அழிச்சிட்டு மறுபடியும் திமுகவை சார்ந்த சோறையா எழுதுறாங்க. அதை பார்த்த உடனே கோபம் கொண்ட விசிகவினர் மறுபடியும் அந்த திமுகவர் எழுதின அந்த எழுத்துக்களை அழிச்சிட்டு மறுபடியும் திருமாவளவனுடைய விளம்பரத்தை பண்றாங்க. இது பல பிரச்சனையை கிளப்பி விடுது. ஏன்னா இன்னைக்கு கூட்டணியில விசிகாவும் திமுகவும் ஒன்று, நாங்கள் வந்து ஒன்னா இருக்கோம் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த சந்தர்ப்பத்தில் அந்த விசிகாவினர் என்ன சொல்றாங்கன்னா, என்னங்க திருச்செந்தூர்ல கஞ்சா புழங்கி இருக்குங்க, பிளாக்ல வந்து சாராயம் புழங்கி இருக்கு, போய் அதை பாருங்க, அதை பார்க்காம போலீஸ்காரங்க வந்து என்னத்தை இங்கே பார்க்குறீங்க அப்படின்ட்டு பகிரங்கமாக உண்மையை போட்டு உடச்சிட்டாங்க. அப்ப திருச்செந்தூர்ல கஞ்சாவும் சாராயமும் தாராளமா புழங்குது அப்படின்றது திமுக கூட்டணி இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சியுடைய நிர்வாகிகள் ஒத்துக்கொண்டிருக்காங்க. இதுக்கு என்ன சொல்ல போகிறார் திருமாவளவன்? திருமாவளவனை அந்த கூட்டணியிலிருந்து வெளியேற்றணும் அப்படிங்கிற ஒரே காரணத்தை கங்கணம் கட்டிக்கிட்டு இந்த வேலையை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி விசிகாவினர் வந்து குற்றம் சாட்டுறாங்க. இவங்க செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தா, பாரதிய ஜனதா எங்களை எதிர்த்து பண்ணலாங்க, எதுக்கு திமுக வந்து எங்களை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க விசிகாவினர் வந்து ரொம்ப அழுதா குறையா கோ கனவோட பேசியிருக்காங்க. நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் ஊர்ல ஏதாச்சும் செவர் கிடைக்குதா, நம்ம விளம்பரம் பண்ணுவோமா, நம்ம பேரை போடுவோமா அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்காங்க. ஆனால் அவங்களுடைய தலைவர் பார்த்தா அங்கே சீட்டு கிடைக்குமா, போன தடவையோட ரெண்டு சீட்டு சேர்த்து கிடைக்குமா, இல்லை நாலு சீட்டுக்கு சேர்த்து கிடைக்குமா, எப்படியாச்சும் போன முறையோட சீட்டு அதிகமாகணும் அப்படின்னு சொல்லி அவர் போராடிக்கிருக்காரு. நிர்வாகிகள் இங்கே செவரத்துக்காக போராடிக்கிருக்காங்க. அப்போ விடுதலை சிறுத்தை கட்சி வந்து போராடுவதை, அதாவது கூட்டணியில் இருந்தாலும் அந்த கூட்டணிக்காரங்கள்ட்டே போராடுவதே அவங்களுடைய வருஷங்கள் ஓடிக்கிருக்குன்னு சொல்லலாம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு முன்னாள் எம்எல்ஏ என்ன சொல்றாருன்னா, நேரா அறிவாலயம் வராரு. அறிவாலயம் வரும்போது உள்ள விட மாட்டாங்க, உள்ள விட மாட்டாங்க அப்படின்னோடனே, என்னப்பா நான் தலித்து, நான் தலித்துன்றதால உள்ள விட மாட்டீங்களா, அப்போ திமுக தலித்து வந்து பார்க்கவே உள்ள அனுமதிக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சாரு. அது ஒரு பெரிய ஒரு விவாதமாக நடந்துச்சு. அப்ப திமுகவில் தலித் மக்களுக்கு எதிராக இருக்கிறதா அப்படின்ட்டு பரவலாக பேசுறாங்க. இதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, கூட்டணியை உடைக்கிறதுக்காக இந்த வேலை நடக்குதுங்க அப்படின்னு சொல்றாங்க. விடுதலை சிறுத்தை கட்சியுடைய நிர்வாகிகளே திருச்செந்தூர்ல சாராயமும் கஞ்சாவும் புழக்கத்தில் இருக்கு அப்படிங்கிறாரு. அப்ப இதுக்கு காரணம் யாரு? அரசா தானே இருக்கு. அப்ப அரசுக்கு அவர் என்ன கோரிக்கை வைக்க போறார், என்ன பதில் சொல்ல போகிறார் திருமாவளவன் அப்படிங்கிறது தான் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.